Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின்னோட ட்ரைனஸ் அப்புறம் ரிங்கிள்ஸ், அதாவது சுருக்கம், இது ரெண்டுமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே மாதிரியான ப்ராப்ளம்ஸ் தான் பின்னாடி சொல்லிட்டே இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரேஷன். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய டாபிக்ஸ் ஹைட்ரேஷன் பற்றி பேசியிருக்கோம், ப்ராடக்ட் பற்றி பேசியிருக்கோம், மாய்ஸ்சரைசர் பற்றி பேசியிருக்கோம், எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இல்லை இதெல்லாம் எனக்கு பண்ணவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வீட்டில் இருந்தே சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி உங்கள் ஸ்கின்னை வந்து சுருக்கம் வராமல் பார்க்கலான்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து aloe vera gel. Aloe vera gel நம்ம ஸ்கின்னுக்கு வந்து கொலாஜன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் கடலை மாவு. கடலை மாவு வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு ஆன்டி ஏஜிங் ப்ராடக்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹனி. ஹனி வந்து ஹைட்ரேஷன், மாய்ஸ்சரைசர் எல்லாமே நம்மளுக்கு யூஸ் ஆகும். And egg white. Egg white வந்து ப்ரோட்டீன், அந்த பேக்குக்கான நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும், ஸ்கின்ல உங்களுக்கு பிரைட்னஸும் கொடுக்கும். இதெல்லாம் ஒரு பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு face and neck as usual clean பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். 20 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து டைட் ஆகிடும். அப்படியே அதை ப்ராசஸ் பண்ணாமல் கொஞ்சம் வாட்டர் ஆர் ஸ்கின்னை வந்து வெட் பண்ணிவிட்டு லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸில் உங்கள் ஸ்கின்னு ஹைட்ரேட்டடும் ஆகிடும். ஸ்கின்லேருந்து ட்ரைனஸும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கம்மியாகும். இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் நம்மளுக்கு எப்பயுமே கை கொடுக்குமானா நெவர். அப்போதைக்கு நீங்கள் வெளியே போகிறீங்க, அப்போதைக்கு என் ஸ்கின் வந்து ஒரு டக்குன்னு ஒரு பிரைட்னஸ் வரணும்னா இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அண்ட் இது எனக்கு எப்பயுமே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்ஸ் தான். ஹைட்ரா ஃபேஷியல் இருக்குது, டெர்மாபிரேஷன் ஃபேஷியல்ஸ் இருக்குது. இதெல்லாம் பண்ணும்போது 10 டைம்ஸ் உங்களோட ஸ்கின் வந்து க்ளோ ஆகிறதும் ட்ரைனஸ் கம்மியாகிறதும் நம்ம பார்க்க முடியும். ஏன் ட்ரீட்மெண்ட்கே போகிறோம் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோதான் சப்போர்ட் பண்ணும். ட்ரீட்மெண்ட் வைஸ் போகும்போது ஸ்கின்குள்ளே போய் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் நம்ம மசாஜ் பண்ணும்போது நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும். இதெல்லாம் ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின்லேருந்து சுருக்கம், ட்ரைனஸ் எல்லாமே நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். அண்ட் உங்களோட ஸ்கின் டைப் பார்த்துட்டு நம்ம ப்ராடக்ட்டும் சஜஸ்ட் பண்ணுவோம். சின்னதாக ஸ்கின் கேர் எடுத்தீங்கனாலே இந்த ப்ராப்ளம்ல இருந்தாலாம் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக வந்து பார்த்துக்க முடியும். உங்களோட ஸ்கின் டைப் என்னன்னு சொல்லுங்கள். ட்ரையாக இருக்கா இல்லை ரிங்கிள்ஸ் இருக்கான்னு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரியான டிப்ஸ் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.